தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்த karuna pillaiyaan அணியின் முக்கியஸ்தர் iniyaparathi என்றழைக்கப்படும் கே புஷ்பகுமாரின் வாகன சாரதியாக செயற்பட்டிருந்த ஒருவரை இன்று குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கையானது இன்று அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பிரதான பேருந்து நிலையத்திற்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. முப்பத்தி நான்கு வயதுடைய கனகர் வீதி தம்புலுவில் ஒன்று பகுதியைச் சேர்ந்த செழியன் என அழைக்கப்படும் அழகரட்னம் யுவராஜ் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் கடந்த இரண்டாயிரத்தி ஏழு, இரண்டாயிரத்தி எட்டு, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் இனிய பாரதியின் சாரதியாக செயற்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. அத்துடன் தற்போது அவர் பொத்துவில் batticaloa வழித்தட பேருந்து சாரதியாக செயற்பட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று பொத்துவில் பகுதியிலிருந்து வழமை போன்று கல்முனை ஊடாக மட்டக்களப்பிற்கு செல்லுகின்ற போது கல்முனை பிரதான பேருந்து நிலையத்திற்கு அருகில் காத்திருந்த குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் அவரை கைது செய்ததுடன் அம்பாறைக்கு மேலதிக விசாரணைக்காக அழைத்து சென்றுள்ளனர். கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரும் யுத்த காலத்தில் karuna அணியின் அம்பாறை மற்றும் திருக்கோவில் பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவருமான கே புஷ்பகுமார் எனப்படும் iniyaparathi கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு விசாரணை வலயத்திற்குள் கொண்டு செல்லப்பட்டார். திருக்கோவில் பிரதேசத்தில் உள்ள முனியக்காடு பகுதியில் வைத்து அவரது வீட்டில் iniyaparathi சுற்றி வளைக்கப்பட்டு புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். அத்துடன் அவரது சகாவான சிவலிங்கம் தவசீலன் என்பவர் batticaloa சந்திவெளி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். இவர்கள் இருவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் நாற்பத்தி எட்டாம் இலக்க பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைதானது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு கடந்த மூன்று மாதங்களாக விசாரணை செய்யப்பட்டு வரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவநேசத்துரை சந்திரகாந்தனால் வழங்கப்பட்ட தகவல்களுக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நடந்த பல திட்டமிட்ட குற்றங்களுக்காகவும் பல கடத்தல்கள், காணாமலாக்குதல்கள், கப்பங்கள், அச்சுறுத்தல், கொலைகள், சிறுவர்களை பலவந்தமாக தனது படையில் இணைத்து போராளியாக்கியது போன்ற பல குற்றங்களின் அடிப்படையில் கடந்த காலங்களில் இனிய பாரதிக்கு கல்முனை நீதிமன்றத்தினால் பத்து வருடம் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் வழங்கப்பட்டது. அத்தோடு மன்னார் மாவட்டத்தில் இலுப்பைக்கடவை வீதியில் தனது சொகுசு ஜீப் வாகனத்தில் நூற்றி அறுபத்தி நான்கு கிலோ கேரள கஞ்சா கடத்திய நிலையில் சில ஆண்டுகளுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டு விடுதலையாகியிருந்தார். அம்பாறையில் இயங்கும் karuna pillaiyaan குழுவின் பொறுப்பாளராக செயற்பட்டுள்ளதோடு முன்னாள் மாகாண சபை உறுப்பினராக, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அம்பாறை மாவட்ட இணைப்பாளராகவும் இருந்து செயற்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். அதேபோல் அம்பாறை, திருக்கோவில், அக்கரைப்பற்று, ஆலையடி வேம்பு ஆகிய பிரதேசங்களில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ஏழு பேர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாக iniyaparathi கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டிருந்தும் இவ்வாறான குற்ற ஆவணங்களை அளிக்கும் நோக்குடன் அக்கரைப்பற்று நீதிமன்றத்திற்கு இவர் தீ வைத்ததாகவும் கூறப்படுகின்றது. இது தவிர காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவில் iniyaparathi குழுவினர் தமது உறவுகளை கடத்தி காணாமலாக்கியது தொடர்பான முறைப்பாடுகளை சாட்சியங்களுடன் பலர் பதிவு செய்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.